அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் Thottakkaran tamil. இதுதான் நம்மளுடைய தோட்டம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் இதை தான் பார்க்க போகிறீங்க. எப்படி ஒரு நிலத்தை சீர்படுத்தி வளப்படுத்துறது அப்படின்றத குறுகிய காலத்தில் நிச்சயமாக அது பலனளிக்கிற வகையில் அமையும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதை முழுக்க பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம தோட்டத்துடைய மையப்பகுதி. இதை தான் நம்ம சரி பண்ணி போகிறோம். முழு தோட்டத்தையும் சரி பண்ணி தான் ஆகணும். ஆனால் மற்ற பகுதிகளில் அவரை கொடியும் மொச்சை கொடியும் போட்டிருக்கு. அதனால் அந்த பகுதிகளை விட்டுட்டு மற்ற பகுதியில் இருக்க புற்களை வந்து பிடுங்கலாம். இந்த மாதிரி நல்லா வேர் விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ வேர் மண் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதனால தான் நாங்கள் மழை டைமில் இந்த புல்லை பிடுங்கலை. பிடுங்கியிருந்தோம்னா நிறைய மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போ இந்த வேர்கள் மண்ணரிப்பு ஏற்படாமல் பாதுகாத்து வந்திருக்கு. இப்போ இந்த வேரை பிடுங்கி அப்படியே தலைகீழ திருப்பி நம்ம போட போகிறோம். இது போல் தான் வந்து நிறைய பிடுங்கிட்டு இருக்கோம். கோரை நிறைய களை செடிகள் நீங்கள் பார்ப்பீங்க. சிலதெல்லாம் பிடுங்கவே முடியல, அப்படியே அருந்து அருந்து விழுந்துருச்சு. அதெல்லாமே பிடுங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஒன் மேன் ஆர்மி தான். ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னா, இந்த செடிகளை அப்படியே விட்டோம்னா மக்கி உரமாகிறது உண்மை தான். ஆனால் கூடவே அந்த விதைகளும் ரொம்ப அதிகமாக முளைச்சிரும். அந்த விதைகளை அப்படியே விடாமல் அதை ஒன்று மேலே ஒன்றா மக்க வைக்கிறது மூலமாக அதை உரமாக்கி முளைச்சாலும் அதை அப்படியே உரமாக்கி திரும்ப அதிகமாக அந்த களைகள் பரவாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நான் க்ரியேட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் இந்த புற்கள் எல்லாத்தையும் பிடுங்கி தலைகீழ திருப்பி போட்டு காலால் மிதித்து அதை திரும்ப மண்ணில் மக்கும்படியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஒன்று தோணுச்சு, இது எதுக்கு நம்ம வந்து தனித்தனியாக பண்ணணும், இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு நம்ம மக்க வச்சோம்னா நல்லா மக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. பாருங்கள், இதுதான் எங்கள் மண்ணோட நிலமை. ஃபுல்லாக ரோட்டுக்கு கீழே இருக்க பகுதி ரொம்ப நாளாக வந்து குப்பையும் வேறு சில பொருட்களுமே நிறைஞ்ச ஒரு இடமா வந்து விட்டுட்டோம். இப்போ திரும்ப பழைய மாதிரியே விவசாயத்தை வந்து ஒரு எட்டு வருஷமாக வந்து கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம கையில் அப்பப்போ கிடச்சிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு செடி பிடுங்கும் போதும் அதோட வேரில் பிளாஸ்டிக்ஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. அட் the same time நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளாஸ்டிக்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த மண் கெட்டுரும், சரியாக இதுவும் இருக்காது, வளம் இருக்காது அப்படின்ட்டு. பாருங்கள், கண்ணாடி ஓடுலாம் கூட இருக்குது. ஆனால் எங்களுடைய இந்த குறுகிய நிலம் அது ஒரு விதிவிலக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதில் நிறைய வந்து மண்புழுக்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். நான் ஒவ்வொரு தடவையும் அந்த மண்ணை உதறதுக்கான காரணம் என்னென்னா, அவ்வளோ மண்புழுக்கள் இருக்கும்.
எல்லாம் குப்பைலாம் போட்டு வச்சிருக்குல.
பாருங்கள், துணி, பெல்ட்டு, இந்த மாதிரி நிறைய குப்பைகள் இருக்க தான் செய்யுது. பழைய இந்த சாப்பாட்டு பொருட்கள் சம்மந்தப்பட்ட துணிகள், அப்புறம் கவர்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அது எவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டே இருந்தாலும் இதில் இன்னும் உயிரோட்டமும் அதிகமாக இருக்குது.
ம்.
அதுக்கு சாட்சி தான் வந்து இதில் இருக்கிற வந்து மண்புழுக்கள்.
ம். ரெண்டு நாளா.
பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
இதெல்லாம் எதுக்கு நான் வந்து கட் பண்ணாமல் ஃபுல்லாக இதை நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விவசாயன்றது ஒரு சாதாரண வேலை இல்லை.
ஏன்?
இன்னும் சின்ன இடமா நீங்கள் விவசாயம் பண்ணால் கூட, ஒரு நாலு செடி வைக்கணுன்னா கூட அதற்கான மண்ணை நீங்கள் வந்து
ம். ஏன் ஸ்கூலுக்கு பேசுறதுக்கு மட்டுமா போவாங்க, படிக்கிறதுக்கு போவாங்க?
அதற்கான மண்ணை நீங்கள் கண்டிப்பாக தயார்படுத்தி ஆகணும். இந்த மாதிரியாக அதிகமாக பிளாஸ்டிக்ஸ் இருந்தாலும் அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது.
ம்.
அது எரித்தாலும் அதனுடைய எச்சங்கள் இன்னும் அந்த மண்ணுலே தான் இருக்கும்.
ம்.
பாருங்கள், இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் எரிச்சதோட எச்சங்கள். எரிக்கிறது தப்பு தான், ஆனால் அதை எப்படி அகற்றுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இது கிராமன்றதால முறையாக வந்து இந்த பிளாஸ்டிக்கை அகற்றுறதுக்கான எந்த ஒரு கார்ப்பரேஷன் மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் இல்லை.
பார்க்க கொஞ்சம் லேட்.
பஞ்சாயத்தில் வருவாங்க, அது எப்பயாச்சும் ஒரு வாட்டி லிமிட்டடாக வீட்டில் இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி நிலத்துல வந்து ஏற்கனவே வந்து சேர்ந்ததெல்லாம் என்ன பண்ணுறது? ஒன்று ஒன்றா எடுத்து அதை நம்ம தான் அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இது எல்லாத்தையும் தனியாக ஒரு இடத்துல நம்மளுடைய தோட்டத்துலேயே சின்னதாக ஒரு இடத்துல போட்டு சேகரித்து வைப்போம். அது ஏதாச்சும் பள்ளத்தை வந்து மூ மூடுறதுக்கோ இல்லை வேறு ஏதாச்சுக்குமோ பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேறு ஏதாச்சும் வந்து எரிக்கும் போது அதோடு சேர்த்து இதை எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்ருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக இந்த Kurkure cover, masala cover, biscuit cover அவ்வளோ இருக்குங்க. அவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் இருந்துச்சு. ஏற்கனவே எடுத்துட்டோம். கண்ணாடி பாட்டிலு, ஓடு, டிவி உடஞ்சி போனது எல்லாமே இருந்துச்சு. எவ்வளோ எடுத்துட்டோம். இன்னும் எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது என்றைக்கு தான் தீரும்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் இல்லாத ஒரு நிலத்தை கண்டிப்பாக சீக்கிரமாகவே இந்த இடம் மாறும். எப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி மண்புழுக்கள் நிறைஞ்சிருந்துச்சோ, திரும்பவும் இதில் மண்புழுக்கள் மட்டும்தான் இருக்கும், பிளாஸ்டிக்கே இருக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
மண் பரவாயில்லனால
பாருங்கள், இதெல்லாம் அந்த பிளாஸ்டிக்ஸ் தோண்டின இடம் தான். ஆனால் எவ்வளோ மண்புழு இருக்குன்னு பாருங்கள்.
ஓட போகுது.
இதுதான் எங்கள் நிலம் உயிரோடு இருக்கிறதுக்கான ஒரு சாட்சின்னு நான் சொல்லுவேன்.
என்னதுன்னு பாரு.
பாருங்கள், எவ்வளோ மேல் மண்ணுலேயே எவ்வளோ வளமாக மண்புழுக்கள், அதுவும் நல்லா பெருசாகவும் நீளமாகவும் இருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் அந்த குப்பைகளையும் உங்களால் பார்க்க முடியும், அதே நேரத்தில் அந்த மண்புழுக்களையும் உங்களால் பார்க்க முடியும்.
கத்திட்டு இருக்குதா? அதையும் காட்டுறேன்.
அந்த அளவுக்கு பூச்சி மருந்து எதுவும் அதிகமாக சேர்க்காம, செயற்கையான உரங்களை அதிகமாக யூஸ் பண்ணாமல், எல்லாத்துக்கும் உரம் உரம்னு போகாமல், முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாகவும் தேவைப்படும் போது மட்டும் உரங்களை வந்து இட்டு ஓரளவுக்கு நல்லாவே வந்து நிலத்தை பராமரிச்சுட்ருக்கோம்னு நான் நம்புகிறேன்.
ஏமாத்திரம். ம். பாத்தியா? போ சாமி. நான் பண்ண போகிறேன், எனக்கு இங்கே வேலை இல்லை.
ஏன்னா முழுக்க முழுக்க நீங்கள் உரங்களை சார்ந்துட்டிங்கன்னா மண் உங்களை வந்து கை விட்டுருன்னு தான் நான் சொல்லுவேன்.
மரம் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா நீங்கள் மண்ணை வந்து நம்பலைன்னா கண்டிப்பாக மண் உங்களை கைவிட்டுரும்.
சாமி, பிளாஸ்டிக் இருந்தால் கூட அவ்வளோ மண்புழு இருக்கும்.
நீங்கள் மண்ணை நம்புங்க. பாருங்கள், இந்த பெல்ட்டெல்லாம் எடுக்கும்போது கூட அவ்வளோ வந்து மண்புழுக்கள் இருக்குது. நீங்கள் மண்ணை நம்புங்க, கண்டிப்பாக மண் உங்களை கைவிடாது.
நிறைய இருக்கு மண் ஃபுல்லாகவே
அதில் இருக்க உயிர்களையும் நீங்கள் நம்பி தான் ஆகணும். பல உயிர்கள் நம்மளுக்கு நன்மை செய்கிறதுக்காக படைக்கப்பட்டிருக்கு.
சூப்பராக இருக்குல்ல.
இந்த உயிர்களோடு சேர்ந்து வாழ தான் நாமளும் இந்த பூமியில் வந்திருக்கோம்.
நல்லா இல்லை மண் வந்து.
அப்படின்னும் போது அந்த உயிர்கள் எல்லாத்தையும் தள்ளிட்டு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுன்றது கஷ்டம்.
எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு இடத்துல சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நம்ம ஊரோட ஓடைக்கு வந்திருக்கோம். இது எங்கள் ஊர் ஓடை. ஆனால் சுற்றி நெருப்பு இருக்கும். நெருப்புனா நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் பக்கமாக இருந்து பழக்கப்பட்டவங்க கண்டிப்பாக நெருப்பு தெரியும். இந்த நொணாக்கழி இந்த மாதிரி இருக்கிற வந்து நிறைய கழிகளை வந்து நம்ம வெட்டி அதோட தழைகளையும் உரமாக போட போகிறோம். ஆனால் அது எப்படி உரமாக போட போகிறோன்றதான் நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருக்காத ஒரு விஷயமா இருக்கும். இது என்னோடய ஒரு புதிய முயற்சின்னு தான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இல்லை ஏற்கனவே இருக்கிற ஒரு முயற்சியோட ஒரு ஆல்டர்னேட்டிவ் வெர்ஷன் கூட சொல்லலாம். ஏற்கனவே நொணா, இது ஆமணக்கு, பக்கத்தில் இன்னும் நொணாலாம் இருக்குது. இதெல்லாம் வேலிக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். கழிகளை இலைகளை வந்து உரமாகவும் போட்டுக்கலாம். எதனால் நான் இவ்வளோ வந்து செடிகளை போடுறேன் அப்படின்னா, ஒரு நிலத்துக்கு வந்து நம்ம உரமிடுறது ஒரு காட்டுக்கு உரமிடுறத மாதிரி மனசில் வச்சுட்டு தான் எப்பயுமே உரமிடணும். ஒரு காட்டை நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? காட்டில் நிறைய செடி இருக்கும், பல வகை மரங்கள் இருக்கும். ஆலமரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், வேம்பு இருக்கும், வேங்கை இருக்கும், நிறைய வகையான மரங்கள் இருக்கும். அப்படி ஒவ்வொரு மரத்தோட இலைகளும் தழைகளும் கொடிகளும் அதோடைய வந்து இலை தழைகளும் இறந்து போன ஒவ்வொரு சருகுகளுமே அந்த இடத்துல மக்கும்பொழுது தான் அந்த இடத்துல பல்லுயிர் சூழல் வந்து உருவாகும். அப்படி பல்லுயிர் சூழல் உருவாகணும் அப்படின்னா நம்ம பல வகையான தாவரங்களுக்கு இடம் கொடுக்கணும். பாருங்கள், ஓடை சூப்பராக இருக்குல்ல. இந்த வருஷம் பெருசாக வெள்ளம் போகலை, மழை இந்த வருஷம் போயிடுச்சு போச்சு. போன வருஷம்லாம் மழை சொல்லவா வேணும், அவ்வளோ மழை எங்கள் ஊரில். எவ்வளோ தூரம் வெட்டியாச்சு. இன்னும் இப்போ எருக்கஞ்செடி தான் பாக்கியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எருக்கனும் ரொம்ப ரொம்ப முக்கியமான செடி. ஏன்னா அதில் போரான் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பூக்கும் போதும் காய் பிடிக்கும் போதும் எருக்கன் கண்டிப்பாக போடணும். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்னென்னா, எருக்கனை நீங்கள் வெட்டும் போது கையில் முடிஞ்ச வரைக்கும் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எருக்கன் வந்து உங்கள் ஸ்கின்லேயோ உதட்டுலையோ வாய் பக்கமாக எங்கேயும் பற்றாமல் பார்த்துக்கோங்க. அதோட பால் முக்கியமாக கண்களில் பட்டாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்களில் பட்டால் பார்வை வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கருவேப்பிலை குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடி. எங்கள் ஊரில் துஞ்சி பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். வாசனை சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை விட வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இது இலைகளை நாங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது இல்லை. பழங்கள் பழுத்ததுன்னா ஒரு மாதிரி வெளிர் மஞ்சளாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். கருவேப்பிலை பழத்தோட இன்னும் ஸ்வீட்டாக இருக்கும். அதுதான் வந்து இந்த செடியோட சிறப்பு அம்சம். நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது அதை பறித்து பறித்து சாப்பிடாத நேரமே இல்லை. இந்த மாதிரி அந்த ஓடை மேடுகளில் இருக்க கொடிகளையும் நம்ம அறுக்க வேண்டியதாக இருக்குது. இது என்ன கொடின்னு உங்களுக்கு தெரியுதா? வேலிப்பருத்தின்னு சொல்கிறக்கூடிய உத்தாமணி. எங்கள் ஊரில் உத்தாமணின்னு சொல்லுவோம், சில ஊரில் வேலிப்பருத்தின்னு சொல்கிறாங்க. காய்களை பாருங்கள், பஜ்ஜி மிளகா மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. இந்த கிளையோடு நம்ம ஒடிச்சு போட போகிறோம். எதனாலனா நம்மளுக்கு பல வகையான தழைகள் வந்து வேணும். நம்ம தோட்டத்துலேயே ஆல்ரெடி நிறைய தழைகள் இருக்குது, விதவிதமான களைகள் இருக்குது. அதோடு சேர்த்து இதுங்களும் இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். விட்டால் தண்ணியில் விழுந்திருக்கும்.
எடுத்துக்கலாம். அதை இந்த மேட்லேருந்து எப்படி எடுத்துகிட்டு போக போகிறேன்னு தெரியல. வேம்பும் ரொம்ப முக்கியமான ஒரு உரச்செடின்னு தான் நம்ம சொல்லணும். வேம்பு எவ்வளோக்கு எவ்வளோ பயன் இருக்குன்னா, மருந்தாக மட்டும் இல்லை, ஒரு உரமாகவும் பயன்படுது. அதுலேயுமே நல்ல அளவில் வந்து நைட்ரஜன் சத்தெல்லாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வேம்பையுமே நிலத்துல வந்து சேர்க்கணும். ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா சில வகை பூச்சிகளுக்கு அதை வந்து பிடிக்காது. ஆச்சா, எல்லாத்தையும் தோட்டத்துக்கு இழுத்துட்டு வந்தாச்சு. அதை இழுக்கிறது வந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். அதனால் அதை வீடியோவாக வந்து உங்களுக்கு போடல. பாருங்கள், துத்தி, வாழை இலை, இன்னும் நிறைய அந்த புற்கள், களைகள் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் அதோடு சேர்த்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிற இந்த கொடிகளையும் செடிகளையும் கழித்து போடணும். குச்சியோட போடலாம். ஆனால் அவ்வளோ தூரத்தையும் மக்க விடணுன்னா பல மாதங்கள் கூட ஆகும். ஏன்னா குச்சிகள் அவ்வளோ சீக்கிரம் மக்காது. அதனால் நுனி இலைகளையும் சிறு சிறு வந்து சருகுகளையும் மட்டும் வந்து விடுற மாதிரி நம்ம இதை கழிச்சிட்டு மற்ற குச்சிகளை ஓரமாக போட்டுக்கலாம். அது வெறுவுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது முக்கியமாக அந்த எருக்கஞ்செடி வெட்டும் போது என் கண் கிட்ட வந்து பால் பட்டுருச்சு. அது கண்ணில் படாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு உடனே வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு போய் கண்ணை கழுவிட்டு தான் வந்தேன். அந்த அளவுக்கு ரொம்ப பார்த்து இதை வெட்டணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ஒன்றா ஒரு இடத்துல குவிச்சாச்சு, அமுக்கியாச்சு. இப்போ பக்கத்தில் இருந்து மண் எடுத்துக்கலாம். மண் எதுக்காக இங்கேருந்து எடுக்கிறேன்னா, இந்த வழியாக கொஞ்சம் ஒரு வாய்க்கால் மாதிரி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. இது நிலம் வந்து ரொம்ப சின்ன நிலம், ஒரு பத்து சென்ட் தான் இருக்கும். அதனால் இதில் நம்ம வாய்க்கால் வரப்பு அது இதெல்லாம் பெருசாக பண்ண முடியாது.
அதெல்லாம் பசங்க சொன்னேன்.
ஆனால் தண்ணி போகும்போது எல்லா இடமும் பள்ளமாக இருக்கிறதுனால அங்கே தண்ணி ரொம்ப தேங்கி இப்போ இதில் எப்படி நம்ம சில மாதங்களா பயிர் வைக்க முடியாமல் போச்சோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் திரும்ப வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு பகுதியை பள்ளமாகவும் இன்னொரு பகுதியை மேடாகவும் ஆக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால மேட்டு பகுதியை நான் ஆக்கணும்னு நினச்ச இடத்துல தான் இப்போ இந்த செடிகள் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இந்த மண்ணை வச்சு இப்போ நம்ம இதை மூட போகிறோம்.
சேர்த்து
நீங்கள் கிராமத்தில் வளர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா செங்கல் சூளைக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி செங்கல் சூளைக்கு போகும்போது இந்த விறகுகளை கரியாக்குறதுக்குன்னே சொல்லிட்டு கூடம் போடுவாங்க. அது எப்படின்னா, விறகுகளை நல்லா அடுக்கி வச்சுட்டு சுற்றியும் மண்ணால் மூடிடுவாங்க. மூடிட்டு எரியும் போது காற்று கொஞ்சமாக போகிறதுக்காக மட்டும் உச்சியில் கொஞ்சம் வழி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே ப்ரொசீஜரை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எதனால் செடிகளுக்கு இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேன். குழியே தோண்டி நீங்கள் வந்து இதை ஃபுல்லப் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு நீங்கள் வந்து மேலே இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், குழியை தோண்டலாம், ஆல்ரெடி இருக்கிற இடம் வந்து ரொம்ப சகதியாகவும் இருக்குது, பள்ளமாகவும் இருக்குது. அப்படின்றதுனால திரும்ப குழியை தோண்டி இதையே ரப்புறதுக்கு பதிலாக மேலே போட்டு நம்ம இப்படி மக்க வச்சோம்னா இந்த இடத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற இடங்களுக்கும் வந்து இது உரமாக நம்ம எடுத்துகிட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும், அதே போல் மண் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால இது மக்கிறதுக்கு நேரம் ஆகும், தழைகள் எல்லாம் நிறைய அப்படியே இருக்கும். இதுவே நம்ம மேலே இப்படி ஒரு கூடாரம் மாதிரி நம்ம மண்ணிலே போடும்போது அது நிழலாகவும் இருக்கும், வெளிச்சமும் உள்ளே இருக்காது. அட் the same time என்னென்னா ஒரு சூடும் இருக்கும். சில நாட்களில் அந்த மேல் பகுதியில் இருக்க ஈரம் ஃபுல்லாக காஞ்சிரும். அது சூடாகவும் இருக்குன்றதுனால அடியில் இருக்க அந்த மண்ணோட ஈரப்பதமும் மேலே இருக்க சூடும் சேர்ந்து சீக்கிரமாக இந்த செடிகளை அழுகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை அது க்ரியேட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்லாம் ஒன்றும் படித்தவன் கிடையாது. நான் டுவெல்த்து வரைக்கும் பயாலஜி படிச்சிருக்கேன். அந்த நாலேஜும் அப்புறம் ஆர்டிகல்ஸில் படித்த நாலேஜஸையும் வச்சு தான் ஒரு பேசிக்கான ஒரு சயின்டிஃபிக் நாலேஜ் மட்டும்தான் எனக்கு, ஸ்கூல் நாலேஜ் தான். அதை வச்சு ஒரு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வளர்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை நான் க்ரியேட் பண்ணணும். இதில் இந்த ஃபங்கஸ் அண்டு சாரி ரொம்ப இங்கிலீஷில் போகிறணும், பூஞ்சைகள் அப்புறம் பாக்டீரியாக்கள் மற்ற பூச்சிகள் இதை சாப்பிட்றதுக்கான, சாப்பிட்டு செரித்து இதை உரப்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது தான். அதனால் உச்சியில் கொஞ்சம் இடத்த பூசாமல் விட்டுட்டேன். அதே போல் அடியிலையும் தரையோடு சேர்த்து ரொம்பவும் பூசலை, ஒரு மேலே நிழல் கொடுக்கணும் அப்படின்றது தான். உள்ளே இருக்க ஈரப்பதத்தினால உள்ளே இருக்க அந்த களை விதைகள் முளைச்சா கூட அது வெளிச்சம் இல்லாமல் அது இறந்து போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப அது முளைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போகும். அதுதான் வந்து இந்த முறையோட வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து நான் பார்க்குறேன். அதுதான் என்னோடய எய்மும் கூட. இதிலேருந்து நான் அதை தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு பலன் தருது அப்படின்னு. சுற்றி மூடியாச்சு. நல்லா மண் பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை பிடுங்கி இப்படி ஒரு இடத்துல போடுறது மூலமாக இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கும். அதுக்கு முன்னாடி கையில் முள் கிழிச்சிருச்சு, இதை நான் உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன். இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த புற்கள் பிடுங்குறதுனால, களைகள் பிடுங்குறதுனால இந்த அளவுக்கு சீக்கிரமாக காற்றோடி காயறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மண் சீக்கிரமாக ஓரளவுக்கு உலர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம தை மாதத்துக்கு பயிர் வைக்க ரெடி ஆயிடலாம். பார்க்க ரொம்ப சின்ன இடமா இருக்குல்ல, ஆனால் அதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெரிய ஒரு மேடு தான். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு மக்குது அப்படின்ட்டு. வெளியே வந்தாச்சு. இப்போ கையை கழுவலாம்.
ம்.
பாருங்கள், நீங்கள் கையை வந்து கொஞ்சம் பத்திரமா இது பண்ணுங்கள்.
கையில் சேர்.
அதில் முட்கள் வந்து இருக்குது நிலத்துல சில இடத்துல. அந்த முட்கள் வந்து சேரோடு இருந்தது, புதஞ்சிருந்தது தெரியாமல் அழுத்தி தேய்க்கும் போது கையை கீறிடுச்சு. நீங்களும் வந்து இப்படிலாம் நீங்கள் ஆக்சுவலி பண்ணாதீங்க. இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாதீங்க, சரியா? வெயிட் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும்னு நம்ம நம்புவோம். பார்ட் டூ சீக்கிரம் வரும், வெயிட் பண்ணுங்கள். நன்றி.